கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 1 ராஜாக்கள் அதிகாரம் 6 கேள்விகளும் பதில்களும். இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்பட்ட எத்தனையாவது வருஷம் சாலமோன் கர்த்தரின் ஆலயத்தை கட்டத் தொடங்கினான்? 480. சாலமோன் தான் இஸ்ரவேலில் ராஜாவான எத்தனையாவது வருஷம் ஆலயம் கட்டத் தொடங்கினான்? 4வது வருஷம். எந்த மாதத்தில் கர்த்தருக்கு ஆலயம் கட்ட தொடங்கப்பட்டது? சீப் மாதம். சாலமோன் ராஜா கர்த்தருக்கு கட்டின ஆலயத்தின் நீளம் எவ்வளவு? 60 முழம். சாலமோன் கட்டின ஆலயத்தின் அகலம் எவ்வளவு? 20 முழம். சாலமோன் கட்டின ஆலயத்தின் உயரம் எவ்வளவு? 30 முழம். ஆலயத்தின் முகப்பில் சாலமோன் எதை கட்டினான்? மண்டபம். சாலமோன் கட்டின மண்டபத்தின் நீளம் என்ன? 20 முழம். மண்டபத்தின் அகலம் என்ன? 10 முழம். ஆலயத்துக்கு செய்த ஜன்னல் பார்வைக்கு எப்படி இருந்தது? குறுகி போகிறதாய். சாலமோன் எதற்கு அடுத்ததாய் சுற்றுக்கட்டுகளை கட்டினான்? ஆலயத்தின் சுவர்கள். சுற்றுக்கட்டுகளில் சுற்றிலும் சாலமோன் டேஷ் உண்டாக்கினான். அறைகளை. கீழே இருந்த சுற்றுக்கட்டின் அகலம் என்ன? 5 முழம். நடுவே இருந்த சுற்றுக்கட்டின் அகலம் என்ன? 6 முழம். மூன்றாவதாயிருந்த சுற்றுக்கட்டின் அகலம் என்ன? 7 முழம். சுற்றுக்கட்டுகள் ஆலயத்தின் சுவர்களில் தாங்காதபடிக்கு சாலமோன் எதை கட்டுவித்தான்? ஒட்டுச் சுவர்களை. ஆலயம் எப்படிப்பட்ட கற்களால் கட்டப்பட்டிருந்தது? பணி தீர்ந்து கொண்டு வரப்பட்ட கற்கள். ஆலயம் கட்டப்படுகையில் எதின் சத்தம் கேட்கப்படவில்லை? இருப்பு ஆயுதங்கள். நடு அறைகளுக்கு போகிற வாசற்படி எப்புறத்தில் இருந்தது? வலதுபுறத்தில். எந்தெந்த அறைகளுக்கு போக சுழற்படிகள் வைக்கப்பட்டிருந்தது? நடு அறைக்கும் மூன்றாவது அறைக்கும். சாலமோன் எவைகளால் ஆலயத்தை மச்சு பாவினான்? கேதுரு மர உத்திரங்கள், பலகைகள்.
சாலமோன் ஆலயத்தின் மேலெங்கும் எவைகளை கட்டுவித்தான்? சுற்றுக்கட்டுகள். ஆலயத்தின் மேல் கட்டப்பட்ட சுற்றுக்கட்டுகளின் உயரம் என்ன? 5 முழம். ஆலயத்தின் மேலுள்ள சுற்றுக்கட்டுகள் எவைகளால் ஆலயத்தோடே இணைக்கப்பட்டிருந்தது? கேதுரு மரங்களால். சாலமோன் எதை நிறைவேற்றினால் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுவேன் என்று கூறினார்? கர்த்தரின் நீதி நியாயங்கள். சாலமோன் எதன் உட்புறத்தை மரவேலையாக்கினான்? ஆலயத்து சுவர்கள். ஆலயத்து சுவர்களின் உட்புறத்தை சாலமோன் எவைகளால் மூடினான்? கேதுரு பலகைகள். ஆலயத்தின் தளத்தை சாலமோன் எவைகளால் தளவரிசைப்படுத்தினான்? தேவதாரி விருட்சங்களின் பலகைகள். ஆலயத்தின் பக்கங்களை தொடர்ந்திருக்கிற மறைப்பை சாலமோன் எவைகளால் உண்டாக்கினான்? கேதுரு பலகைகள். சாலமோன் உட்புறத்தை எப்படி கட்டினான்? மகா பரிசுத்தமான சந்நிதி ஸ்தானமாக. மகா பரிசுத்தமான சந்நிதி ஸ்தானத்தின் முன்னால் இருந்தது எது? தேவாலயமாகிய மாளிகை. தேவாலயமாகிய மாளிகையின் நீளம் எவ்வளவு? 40 முழம். ஆலயத்திற்குள் இருக்கிற கேதுரு மரங்களில் எவைகளாலான சித்திர வேலை செய்திருந்தது? மொக்குகள், மலர்ந்த பூக்கள். ஆலயத்திற்குள் பார்வைக்கு எது ஒன்றும் காணப்படவில்லை? கல். சாலமோன் உடன்படிக்கை பெட்டியை வைப்பதற்கு எதை ஆயத்தப்படுத்தினான்? சந்நிதி ஸ்தானம். சந்நிதி ஸ்தானத்தின் நீளம், அகலம் மற்றும் உயரங்கள் எத்தனை முழமாயிருந்தன? 20 முழம். சாலமோன் சந்நிதி ஸ்தானத்தையும் கேதுரு மர பலிபீடத்தையும் எதினால் மூடினான்? பசும்பொன் தகட்டால். கேதுரு மர பலிபீடத்தை சாலமோன் எவைகளால் மூடினான்? பசும் பொன் தகட்டால்.
ஆலயத்தின் எப்பகுதியை சாலமோன் பசும்பொன் தகட்டால் மூடினான்? உட்புறம். சந்நிதி ஸ்தானத்தின் மறைப்புக்கும் குறுக்கே சாலமோன் எதை போட்டான்? பொன் சங்கிலிகள். சாலமோன் ஆலயம் முழுவதையும் எதினால் மூடினான்? பொன் தகடு. சந்நிதி ஸ்தானத்தில் சாலமோன் எதை செய்து வைத்தான்? கேருபீன்கள். சந்நிதி ஸ்தானத்தில் எத்தனை கேருபீன்கள் செய்து வைக்கப்பட்டன? 2. சாலமோன் கேருபீன்களை எந்த மரத்தினால் செய்தான்? ஒலிவ மரம். ஒவ்வொரு கேருபீனின் உயரம் எவ்வளவு? 10 முழம். கேருபீன்களின் ஒவ்வொரு செட்டைகளின் உயரம் என்ன? 5 முழம். ஒரே அளவும் ஒரே திட்டமுமாயிருந்தவை எவை? 2 கேருபீன்கள். கேருபீன்களின் செட்டைகள் எப்படி இருந்தன? விரிந்து ஒன்றையொன்று தொடத்தக்கதாய். சாலமோன் கேருபீன்களை எதினால் மூடினான்? பொன் தகட்டால். சாலமோன் எவைகளை சித்திரங்களும் கொத்து வேலைகளுமாக்கினான்? ஆலயத்தின் சுவர்கள். ஆலயத்தின் சுவர்களை உள்ளும் புறம்பும் சாலமோன் எப்படிப்பட்ட கொத்து வேலையாக்கினான்? கேருபீன்களும் பேருந்துகளும் மலர்ந்த பூக்களுமான. சாலமோன் எதன் வாசலுக்கு இரட்டை கதவுகள் செய்தான்? சந்நிதி ஸ்தானம். சாலமோன் இரட்டை கதவுகளை எந்த மரத்தினால் செய்தான்? ஒலிவ மரங்கள். மறைப்பின் அளவில் 1/5 பங்காய் இருந்தவை எவை? மேல் சட்டமும் நிலைகளும். சாலமோன் எதற்கு ஒலிவமர நிலைகளை செய்தான்? தேவாலயத்தின் வாசலுக்கு. சுவர் அளவில் 1/4 பங்காய் இருந்தது எது? ஒலிவமர நிலைகள். தேவாலயத்தின் 2 கதவுகளும் எவைகளால் செய்யப்பட்டிருந்தது? தேவதாரி பலகைகளால். சாலமோன் எதை 3 வரிசை வெட்டின கற்களால் கட்டினான்? உட்பிரகாரம்.
சாலமோன் உட்பிரகாரத்தை ஒரு வரிசை டேஷ்களாலும் கட்டினான். கேதுரு பலகை. சாலமோன் ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்ட மாதம் எது? சீப் மாதம். சாலமோன் எத்தனையாவது வருஷத்தில் ஆலயம் கட்டி முடித்தான்? 11வது. எட்டாம் மாதத்தின் பெயர் என்ன? பூல். சாலமோன் ஆலயம் கட்டி முடித்த மாதம் எது? பூல். ஆலயம் கட்டி முடிக்க எத்தனை வருஷம் ஆனது? 7. சகல சட்ட திட்டத்தின்படியே ஒரு பங்கும் குறையாமல் கட்டி தீர்த்தது எது? கர்த்தருடைய ஆலயம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.